உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள் ஏக இறைவனின் இறைச்செய்தியையும் வள்ளல் நபியின் வழிகாட்டுதல்களையும் சமூகத்திற்கு எடுத்து கூறி முஸ்லிம் சமூகத்தை மார்க்கப்பாதையில் வழி நடத்திடும் மகத்தான பணியை செய்பவர்களே மார்க்க அறிஞர்கள் எனும் உலமாக்கல் கல்லிடை மாநகரில் ஆயிரத்தி எட்நூறுகளின் இறுதி பகுதியில் பிறந்து தமிழகத்தின் கல்லூரியாம் வேலூர் ஜாமியா அல் பாக்கியா துஷாலிஹா அரபு கல்லூரியில் ஆடிமாக கற்று தேடி தமிழகத்தின் பல முன்னோடி உலமாக்களுக்கெல்லாம் பேராசானாக திகழ்ந்த மௌலானா மர்ஹூம் மொன்னா முஹம்மத் ஆலிம் பாகவி ஹலரத் அவர்களில் இருந்து இந்த மண்ணில் உலமாக்களின் வருகை துளிர்விட துவங்கியது மிகச்சிறந்த கல்வியாளர்கள் அரபு கல்லூரி பேராசிரியர்கள் சிறந்த எழுத்தாளர்கள் பட்டி தொட்டிகளிலும் மார்க்கத்தை பரப்புரை செய்யும் சன்மார்க்கப் பேச்சாளர்கள் ஊருக்கும் மஹல்லாவுக்கும் வழிகாட்டிடும் இமாம்கள் மற்றும் சிறந்த சேவையாளர்கள் என்று பல ஆண்டுமைகளை இந்த மண் கொண்டுள்ளது அந்த வரிசையில் நமது மண்ணின் மைந்தர் நமது கல்லிடை நகர உலமாக்களின் மூத்த முன்னோடி சுமார் ஐம்பது ஆண்டு கால மார்க்கப் பணியில் தன்னை இணைத்து கொண்ட இந்த விழாவின் கௌரவிப்பும் விருதும் வழங்கி பாராட்டப்படுகிற நமதூர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் கேஎம் எம் முகம்மத் மஸ்தான் ஆலி மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் யான் இந்த முகம்மது மஸ்தான் ஆலின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் கே முகம்மத் ஆதம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்து ஆரம்ப கல்வியை நமதூரில் பயின்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தஞ்சை மாவட்டம் பண்டாரவடையில் குர் ஆன் ஆரம்ப கல்வியை பயின்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதுகளில் குடும்பத்தின் தீராத வறுமை காரணமாக சென்னை தேனாம்பேட்டை மற்றும் திருவல்லிக்கேணி போன்ற இடங்களில் வீட்டு வேலைகளும் மற்றும் மளிகை கடைகளிலும் வேலை செய்திருக்கிறார்கள் சென்னையில் ஒரு ஜும்மாவில் அரபுக் கல்லூரியில் பயிலும் மாணவர் ஒருவரின் ஜும்மா பிரசங்கம் கேட்டு அதனால் ஈர்க்கப்பட்டு நாமும் இதுபோல் மார்க்க கல்வி கற்று ஒரு ஆலிமாக வர வேண்டும் என்கின்ற எண்ணம் முதல் முதலாக வித்தாக மனதில் விழுகிறது அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தனது பத்தொன்பதாவது வயதில் ஜாமியா ஹுதா அரபு கல்லூரியில் இவர்களின் கல்வி கற்கும் காலம் துவங்குகிறது இவர்கள் மதரசாவிற்கு கல்வி கற்க செல்லும் முன்பே தாயை இழந்தார்கள் கல்வி கற்கும் ஆரம்ப வருடங்களிலேயே தந்தையையும் இழந்து ஆதரவற்ற சூழலில் நின்ற நமது மண்ணின் மூத்த ஆளுங்களில் ஒருவர் பல அரபு கல்லூரிகளில் பேராசானாக திகழ்ந்த நூறு முகமது ஆலிம் பாக்கவி அவர்களின் மகனார் ஹாஜி அப்துல் ஹக் சாஹிப் அவர்கள் ஹசரத் அவர்களின் வறுமை நிலையை கருத்தில் கொண்டு அவர்கள் பட்டம் பெறும் காலம் வரை தொடர்ந்து உதவித்தொகை வழங்கி வந்துள்ளதை இன்றும் ஹசரத் அவர்கள் நன்றியுடன் நினைவு கூறுகிறார்கள் ஆலிம் பட்டம் பெற்ற பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முதல் இன்று வரை திருவாரூர் மாவட்டம் கோவிந்தகுடி தஞ்சை மாவட்டம் திருபவனம் மற்றும் கும்பகோணம் போன்ற ஊர்களில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியை தொடர்ந்து செய்து வருகிறார்கள் அவர்களின் முயற்சியால் நமதூர் மற்றும் வெளியூரில் பல நபர்கள் ஆலிமாக ஆகுவதற்கு வித்தாகவும் வழிகாட்டியாகவும் இருந்துள்ளார்கள் குறிப்பாக சொல்வதானால் நமதூரை சேர்ந்த மூத்த ஆலின் நீடு ஜாமியா மிஸ் ஹுதா அரபுக்கல்லூரியின் துணை முதல்வர் மௌலானா கே ஏ மொஹியத்தின் அப்துல் காதிர் ஃபாசில் மன்பை ஹசரத் அவர்கள் மறைந்த மருகும் நமதூரைச் சேர்ந்த லால்பேட்டை ஜாமியா மம்பௌல் அன்வார் அரபுக் கல்லூரியின் பேராசிரியர் சிறந்த சிந்தனையாளர் மௌலவி ஜே ஜாகிர் ஹுசேன் ஆலிம் ஃபாசில் மன்பை ஹசரத் அவர்கள் கும்பகோணம் ஹாஜியார் பள்ளியின் இமாம் மௌலானா அல் ஹாஃபீர் எஸ் ஷேக் முஜீபுர் ரஹ்மான் அல்வாஹிதி ஹசரத் அவர்கள் மற்றும் சென்னை யூனிட்டி பப்ளிக் பள்ளியின் ஆசிரியர் மௌலானா தர்வேஷ் கலந்தர் மஸ்தான் ஹசனே ஹசரத் அவர்கள் போன்ற இவர்களெல்லாம் ஆலிம்களாக வருவதற்கு ஆரம்ப வித்தாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தவர்கள் நமது மஸ்தான் ஹசரத் அவர்கள் இன்றைய கல்லிடை நகர உளமாக்களின் பகுதியினர் மேற்கூறிய இந்த பெருமக்களின் மாணவர்கள்தான் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காலகட்டத்தில் நமதூரில் ஹதரத் அவர்களின் சொந்த முயற்சியால் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி இதோ இந்த பெரிய பள்ளிவாசல் தெருவில் வைத்து தொடர்ந்து பத்து நாட்கள் நமது ஈரோழக தலைவர் முகமது நபி சொல்லாஹு அலை வசல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை சீரத்து நபி என்கின்ற தலையங்கத்தில் தொடர் சொற்படி கல்லிடை மாநகரின் மறுமலர்ச்சிக்கும் பொதுமக்களின் மார்க்க ஈடுபாட்டிற்கும் மைல்கல்லாக இந்த சொற்பொழிவு அமைந்தது இன்றைய பெரிய ஜும்மா பள்ளிவாசலின் தலைவர் மரியாதைக்குரிய கே எஸ் அப்துல் மஜீத் அவர்களின் தகப்பனார் கே எம் ஷேக்பீர் அவர்கள் மூலமாக மற்றும் ஊரின் பொதுமக்களின் மூலமாக இந்த சேவையை பாராட்டி அன்று மிகச்சிறந்த பரிசல்களும் பாராட்டும் கௌரவிப்பும் செய்யப்பட்டது ஹலரத் தான் பெற்ற பிள்ளைகள் பேரன் பேத்திமார்கள் என்று குடும்பத்தின் பெரும் பகுதியினரை ஆலிம் ஆலிமாக்களாக ஆக்கி சமூக பணிக்கு அர்ப்பணித்திருக்கிறார்கள் இந்த மகத்தான சமூக சேவகர்கள் ஆலிம்களின் வழிகாட்டி நமது மண்ணின் மூத்த ஆலிம் பெருமகனார் மௌலானா மௌலவி கே எம் மஸ்தான் ஆலிம் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களை கௌரவித்து வாழ்நாள் சாதனையாளர் விருதும் பொற்கிளியும் வழங்கி கண்ணியப்படுத்துவதின் மூலம் பெருமை கொள்கிறது கே என்கிற கல்லிடை நகர உலமாக்கள்